Welcome to Classy Missy. இன்றைக்கி என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, கணேஷ் சதுர்த்தி முன்னிட்டு, அதாவது விநாயகர் சதுர்த்திக்காக கிட்ஸ் பிளாசோவில் 5 பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து ஃப்ரீ. அது இல்லாமல் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். 5 பீஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஒரு பீஸ் வந்து நாங்கள் சிமிலர் டிசைன் அனுப்பிச்சி வைப்போம். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருக்கும். வேணுங்கிறவங்க டக் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸ் போட்டுருங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ரஷ்டு மெட்டீரியலில் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் பிளாசோ. எதுவுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. 3 to 5 years வந்து வியர் பண்ணலாம். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 to 25 inches இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட் பிரிண்ட்டுங்க. நான் அப்படியே ஓப்பனாக உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். எல்லாமே வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் டெய்லி வியர்க்கு, டியூஷனுக்கு, இந்த மாதிரி கிளாஸ்க்கெல்லாம் போடுறதுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக தான் வரும். ஸோ ஃபேப்ரிக் எதுவுமே வந்து ஸ்டிச் அவுட் ஆகாது. டக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. இந்த ஆஃபர் மறுபடியும் கிடைக்காது. நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணனால 5 பீஸ் எடுத்தால் ஒரு பீஸ் வந்து ஃப்ரீ தரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், ரெண்டுமே வந்து different shades, light and dark red. எல்லா கலர்லேயுமே அவைலபிள் இருக்குது. ஸோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு டூர் போகிறதுக்கு எல்லா இடத்துக்குமே வந்து யூஸ் ஆகும். டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பர் யூனிக்கான டிசைன்ஸ். ஹோல்சேலாக அவைலபிள் இருக்குது. 30 பீஸ் எடுத்துக்கலாம். 30 பீஸ் எடுத்தால் ஹோல்சேல் ரேட் தருவோம். ஷாப் ஓனர்ஸு, இப்போ வந்து தீபாவளி சீசன், நிறைய பேர் கடையில் வச்சு விற்கலாம், வீட்டில் வச்சு விற்கிறதுக்கெல்லாம் வாங்குறது கூட வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிசைன் தாங்க. நிறைய இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மட்டும் காட்டுறேன். வேணுங்கிறவங்க புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பிக் வேணாலும் கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. Thank you, thank you for your support.